இந்த பணத்தின் மூலமாக, தனத்தின் மூலமாக, வீட்டுல செல்வத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய தட்டுப்பாடு, குறைபாடு, இது வந்து பல விதங்கள்ல நம்மளை பாதிப்படைய செய்யுது.
ஐம்பதாயிரம் ஏன்னா
அறுபதாயிரம் நமக்கு வருமானம் வருது அப்படின்னா எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் கடன் தான் அதுல வந்து பிரதானமா இருந்துட்டு இருக்கு. அந்த கடனை வந்து அடைப்பது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய குறிக்கோளாகும்.
இருந்துட்டு இருக்கு.
வீட்டுக்கு மகாலட்சுமி தாயாரே வந்துட்டாங்க அப்படின்னா அந்த வீடு எப்படி மாறும் யோசிச்சு கூடிய இடத்த தன்னுடைய நறுமணத்தால நிரப்பியே தீரும்.
பாருங்க,
அதை யாராலையும் மாற்ற முடியாது. உங்க வீட்டுக்குள்ள சந்தனம் இருக்குங்க, சந்தன கும்பால சந்தனத்தை குழைக்கிறீங்க, உண்மையான சந்தனத்தை குழைக்கிறீங்க, அந்த வாசனை வீட்டுக்குள்ள வர முடியாம உங்களால தவிர்க்க முடியுமா? முடியவே முடியும். அப்படின்ற தரித்திரம் நிலை கொண்டு இருக்கு அப்படின்னா அங்க நம்ம யாரை கொண்டு வரணும்?
முடியாது இல்லையா?
பாசிட்டிவிட்டியான அந்த மகாலட்சுமியை வீட்டுக்குள்ள கொண்டு வரும் பொழுது வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தரித்திரம் தானா ஓடிடாது. அதற்கான ஒரு வழியை தான் வெள்ளிக்கிழமையும் சிறப்பானதுதான்.
எல்லா சொல்ல போறேன்.
ஆனா தை வெள்ளிக்குன்னு ஒரு தனி மகத்துவம் இருக்கு. அதனாலதான் அந்த தை வெள்ளியில ஆரம்பிங்க அப்படின்னு சொல்றேன்.
இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா வினம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். இதுதான் எல்லாருக்குமே வந்து கிடைக்க வேண்டிய ஒரு பெரும் வரம் இல்லையா? பதினாறு விதமான செல்வங்கள், கல்வியா இருக்கட்டும், செல்வமா இருக்கட்டும், ஆரோக்கியமா இருக்கட்டும், எல்லா விதமான சுகபோகங்களாக இருக்கட்டும், மன நிம்மதியா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து கிடைக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய தேடலா இருந்துட்டு இருக்கு. அதிலும் குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த பணத்தின் மூலமாக, தனத்தின் மூலமாக, வீட்டுல செல்வத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய தட்டுப்பாடு, குறைபாடு, இது வந்து பல விதங்கள்ல நம்மளை பாதிப்படைய செய்யுது. ஏன்னா நம்ம வாழக்கூடிய காலநிலை சூழல் அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல கல்வி ரொம்ப அவசியமா இருக்கு. இந்த காலகட்டத்துல சரியான உணவு கிடைக்கிறது அப்படின்றது குதிரை கொம்பா இருக்கு அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். இந்த காலகட்டத்துல ஆரோக்கியத்திற்கு நம்ம செல செய்ய வேண்டிய பணத்தினுடைய அளவு அப்படின்றது அதிகமா இருக்கு. இந்த காலகட்டத்துல ஆசைகள் அப்படின்றது பேராசைகளா மாறி இருக்கு. ஏன்னா சமூக வலைதளம் நம்மளை சுத்தி இருக்கிறதுனால பார்க்கக்கூடிய எல்லா பொருளுமே நமக்கு அத்தியாவசிய பொருட்கள் மாதிரியே தோன்றுது. ஆனா கொஞ்சம் நல்லா நம்ம யோசிச்சு பார்க்கணும், இதுல அவசியமான பொருள் எது, அத்தியாவசியமான பொருள் எது, ஆடம்பரமான பொருள் எது, இதை இந்த இந்த விளக்கங்களை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம், ஒவ்வொருத்துக்குமான தனித்துவம் என்ன அப்படின்றதையும் வித்தியாசத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னாலே வாழ்க்கை நமக்கு எளிமையா மாறிடும். அதையும் தாண்டி இந்த காலகட்டத்துல கடனோடு வாழக்கூடியவங்க தான் ஏராளமா இருந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் நமக்கு வருமானம் வருது அப்படின்னா எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் கடன் தான் அதுல வந்து பிரதானமா இருந்துட்டு இருக்கு. அந்த கடனை வந்து அடைப்பது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய குறிக்கோளாகவும் இருந்துட்டு இருக்கு. ஒரு இடத்த நம்ம வாங்குறோம் அப்படின்னா பணம் சேர்த்து வாங்கக்கூடிய காலகட்டங்கள் அந்த காலகட்டமா இருந்தது. இப்போ கடன் மூலமா வாங்கி வீட்டை வாங்கின பிறகு வாடகைக்கு பதிலா இஎம்ஐயை கட்டி இந்த வீட்டை வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்றதனுடைய அந்த இலக்கு தான் இந்த காலகட்டத்துல அதிகமா இருக்கு. இப்படி பார்க்கும் பொழுது கடன் தொல்லை அப்படின்றது தான் நமக்கு முதல் தொல்லையா இருந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட கடன் தொல்லையால நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்க, கடனால நான் மூழ்கிக்கிட்டு இருக்கேங்க, கடனால நான் விழி பிதுங்கி நான் இருக்கேங்க, என் வாழ்க்கையில மாற்றத்தை என்னால பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த தை மாதம் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வழியா அமையுது. அதனாலதான் இந்த பதிவை இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த பதிவை இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து நீங்க மீள போறீங்கன்னு அர்த்தம். அதற்கான ஒரு வழியை இறைவன் உங்க கண்ணுல காமிச்சிருக்காரு அப்படின்னு அர்த்தம். பொதுவா வருடத்திலே வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. ஆனா வருடத்தில் வரக்கூடிய இரண்டு வெள்ளிக்கிழமைகளுக்கு மிக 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 சிறப்புகள் வந்து உயர்ந்த நிலையில காணப்படுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது எந்தெந்த வெள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஆடி வெள்ளி, இன்னொன்று தை வெள்ளி. தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். அதுவும் தை வெள்ளியில நம்ம ஒரு பிரார்த்தனையை முன்வைத்து முதலடியை எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா அதனுடைய முடிவு அப்படின்றது வெற்றி அப்படின்றதுலதான் கொண்டு போய் வைக்கும். அப்படிப்பட்ட தை மாதத்துல நம்ம இருந்துட்டு இருக்கோம். இந்த தை மாதத்துல இப்ப வரக்கூடிய இந்த தை வெள்ளிய நீங்க பயன்படுத்தணும், கண்டிப்பா நீங்க பயன்படுத்தணும். இதை விட்டீங்கன்னா அடுத்து நீங்க ஆடி வெள்ளி வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணும். ஆடி வெள்ளிக்கு அப்புறம் திருப்பி தை வெள்ளிக்கு நீங்க காத்துட்டு இருக்கணும். ஸோ இதற்கு நடுவுல எத்தனை மாதங்கள் இருக்கு. இந்த மாதங்களை வீண் செய்யாம தை மாதத்துல இந்த வீடியோ பதிவை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தை வெள்ளியிலிருந்து ஆரம்பித்து செய்யக்கூடிய ஒரு விரத முறையை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது படிப்படியா உங்களிடமிருந்து குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு வீட்டை நான் வச்சு அடகு வச்சு ஒரு விஷயத்த செஞ்சுட்டேங்க, இப்ப அந்த வீடு என் கையை விட்டு போற மாதிரியே இருக்கு, வீடை மூழ்கடிச்சிருவனோ அப்படின்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த விஷயத்த நீங்க தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை மீட்டெடுப்பதற்கான ஆற்றல் உங்களுக்கு கிடைக்க செய்யும். அதே மாதிரி நான் வீட்டுல இருக்கக்கூடிய தங்கத்தெல்லாம் எடுத்துட்டு போய் அடகு வச்சுட்டேங்க, அந்த தங்கத்துக்கான வட்டி கட்டி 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 என்னால் இப்போ அதை கட்டவே முடியல, தங்கமே அப்படியே தன்னை வித்துக்குமோ அப்படின்ற ஒரு பயத்துல நான் இருந்துட்டு இருக்கேன். என் மனைவிக்கு ஆசாசியா வாங்கி கொடுத்தது, எங்க அம்மா ஆசாசியா வச்சுக்கிட்டு இருந்த நகை, எங்க வீட்டுல பாரம்பரியமா இருந்த நகைங்க, இதை எப்படியாவது மீட்டெடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த விரத முறை கண்டிப்பான ஒரு பலனை கொடுக்க போகுது. ஸோ கடன் தொல்லை அப்படின்றது யாருக்கெல்லாம் இருக்கோ, கிரெடிட் கார்டு அப்படின்ற ஒரு வசதி வந்தது, அந்த வசதியே வந்து இப்போ என்னை படுகுழியில தள்ளிடுச்சுங்க, கிரெடிட் கார்டு இனிமேல் பயன்படுத்தவே கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், ஆனா பயன்படுத்தின கிரெடிட் கார்டுல இருந்தே என்னால் மீண்டு வர முடியல அப்படின்னு இருக்கக்கூடியவங்க இந்த விரத முறையை செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றமும் பலனும் ஏற்படும். உங்க வீட்டுக்கு மகாலட்சுமி தாயாரே வந்துட்டாங்க அப்படின்னா அந்த வீடு எப்படி மாறும் யோசிச்சு பாருங்க.
ஒரு வீட்டுக்கு ஒரு மலர் வருது, மல்லிகை பூ வருது அப்படின்னா அந்த மல்லிகை பூவினுடைய நறுமணத்தை யாராலையும் தவிர்க்க முடியுமா? அது இருக்கக்கூடிய இடத்த தன்னுடைய நறுமணத்தால நிரப்பியே தீரும். அதை யாராலையும் மாற்ற முடியாது. உங்க வீட்டுக்குள்ள சந்தனம் இருக்குங்க, சந்தன கும்பால சந்தனத்தை குழைக்கிறீங்க, உண்மையான சந்தனத்தை குழைக்கிறீங்க, அந்த வாசனை வீட்டுக்குள்ள வர முடியாம உங்களால தவிர்க்க முடியுமா? முடியவே முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் நெகட்டிவிட்டியும். உங்க வீட்டுக்குள்ள அசைவத்தினுடைய ஸ்மெல் இருக்கு, வாசனை இருக்கு அப்படின்னா அதை யாராலையும் தவிர்க்க முடியாது. அதை தவிர்க்கணும் அப்படின்னா ஒரு பாசிட்டிவான நறுமணம் வேணும் இல்லையா? நெகட்டிவிட்டியை மாற்றணும் அப்படின்னா அதை விட பல மடங்கு ஆற்றல் மிகுந்த பாசிட்டிவிட்டியை அந்த வீட்டுக்குள்ள கொண்டு வரணும். அசைவத்தினுடைய ஸ்மெல்லை உங்க வீட்டுல இருந்து எடுக்கணும்னா என்ன பண்ணணும்? சாம்பிராணி போடுவோம். சாம்பிராணி போடும் பொழுது அதனுடைய அதீதமான நறுமணம் அசைவத்தினுடைய அந்த நாற்றத்தை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிச்சிடும் இல்லையா? ஸோ அப்படி உங்க வீட்டுல கடன் அப்படின்ற தரித்திரம் நிலை கொண்டு இருக்கு அப்படின்னா அங்க நம்ம யாரை கொண்டு வரணும்? பாசிட்டிவிட்டியான அந்த மகாலட்சுமியை வீட்டுக்குள்ள கொண்டு வரும் பொழுது வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தரித்திரம் தானா ஓடிடாது. அதற்கான ஒரு வழியை தான் நான் சொல்ல போறேன். அதற்கான ஒரு சரியான நாளை தான் உங்களுக்கு நான் கை காட்ட போறேன். அதுதான் தை வெள்ளி. இந்த தை மாதத்துல வரக்கூடிய கடைசி வெள்ளி இருக்கு இல்லையா, இந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து தொடங்கி நான் சொல்லக்கூடிய இந்த விரத முறையை ஆறு வாரம் நீங்க கடைபிடிச்சு பாருங்க. ஆறு வெள்ளிக்கிழமை நீங்க கடைபிடிச்சு பாருங்க. கண்டிப்பா கடன், கடனால மூழ்கிட்டேன், நகையை வச்சுட்டேன், வீட்டை அடமானம் வச்சுட்டேன், இனிமேல் என் கையில அடகு வைக்க எதுவுமே இல்லை, என் கையில பணம் வரவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் அந்த மூழ்கலிலிருந்து நீங்க மீண்டு வருவதற்கான ஒரு துடுப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு கரத்தை நீங்க பிடிக்க போறீங்க. அந்த வழிமுறையை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க அந்த விரத முறையை நம்ம பார்க்கலாம். ஸோ இதற்கு நம்ம செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை வெள்ளியில தான் இதை நம்ம வந்து செய்யணும். அப்படி தை வெள்ளியை விட்டுட்டீங்கன்னா ஆடி வெள்ளி வரைக்கும் நீங்க வந்து காத்துட்டு இருக்கணும். ஸோ தை வெள்ளியில சுக்கிரனுடைய ஓரை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சுக்கிரன் தெரியும். சுக்கிரனுடைய ஓரை காலையில ஆறு மணியிலிருந்து ஒரு ஓரை இருக்கும், மதியம் ஒரு ஓரை இருக்கு, மாலை ஒரு ஓரை இருக்கு. இந்த நேரங்கள்ல ஏதேனும் ஒரு நேரத்தை நீங்க தேர்வு செஞ்சுக்கோங்க. எல்லா வெள்ளிக்கிழமையும் சிறப்பானதுதான். ஆனா தை வெள்ளிக்குன்னு ஒரு தனி மகத்துவம் இருக்கு. அதனாலதான் அந்த தை வெள்ளியில ஆரம்பிங்க அப்படின்னு சொல்றேன். நீங்க ஆரம்பிக்கக்கூடிய இந்த விரத முறை தை வெள்ளியில தை வெள்ளியில வரக்கூடிய அந்த சுக்கிர ஓரையில நீங்க ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து தொடர்ந்து வரக்கூடிய அடுத்தடுத்த ஆறு வார வெள்ளிக்கிழமையும் இந்த விரத முறையை நீங்க பின்பற்றி வரணும். இந்த விரதத்திற்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை நமக்கு தேவை. ஒரு எட்டு வெத்தலை வந்து நமக்கு நிச்சயமா தேவை. அதுல வந்து பூச்சியோ ஓட்டையோ அதுல சினுங்களோ சுருக்கலோ எதுவுமே இருக்கவே கூடாது. சொணங்கி போயோ இருக்கக்கூடாது. நல்ல வெத்தலையா ஒரு ஆறு வெத்தலை எட்டு வெத்தலை எடுத்துக்கோங்க. ஆறுல இருந்து எட்டு வெத்தலை எடுத்துக்கோங்க. இந்த எட்டு வெத்தலையும் நமக்கு தேவை. அதே மாதிரி பச்சரிசி தேவை, மண் விளக்கு தேவை.
மண் விளக்குலாம் என்னால் இப்போ வெளியில போக முடியாதுங்க, நான் வயசானவ, வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்காக செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா பரவாயில்ல, வீட்டில் குத்து விளக்கு இருக்கா அதையுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதான் இது தேவை. மகாலட்சுமி தாயாரினுடைய அற்புத உருவம் படம் வந்து நமக்கு தேவை. உங்க வீட்டில் இருக்கு அப்படின்னா அதையே பயன்படுத்திக்கோங்க. இல்லாதவங்க ஒரு சின்ன படத்தை வாங்கி அதற்கு வந்து பொட்டு பூ எல்லாம் அலங்காரம்லாம் பண்ணி தீபம் தூபம்லாம் காட்டுவதற்கான விஷயங்கள்லாம் செய்து ஆயத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. தை வெள்ளியில வரக்கூடிய அந்த ஓரையில இந்த வெற்றிலை சொன்ன இல்லையா, எட்டு வெத்தில அஷ்டலட்சுமியை மனசில் அடிச்சுட்டு அந்த எட்டு வெத்திலையை அடுக்கிடுங்க. தரையில மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி அந்த எட்டு வெத்தலையை அடுக்கிடுங்க. அடுக்கிட்டு அது மேல பச்சரிசியை நிரப்பிடுங்க. நிரப்பிட்டு அந்த பச்சரிசியின் மேல அகல் விளக்க வச்சிருங்க. அகல் விளக்குல நெய் தீபத்தினால நிரப்பணும். பஞ்சு திரி போட்டுக்கோங்க. இந்த பஞ்சு திரி போட்டு அந்த நெய் தீபத்தை ஏற்றணும், விளக்கேற்றணும். விளக்கேற்றுறதுக்கு முன்னே என்ன பண்ணணும்னா மகாலட்சுமி படத்தை நல்ல நறுமணம் மிகுந்த மலர்களால அலங்காரம் பண்ணிடுங்க. மல்லிப்பூ அப்படின்றது ரொம்ப ரொம்ப உகந்தது. அது கிடைக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, நறுமணம் நிறைந்த பல மலர்கள் இருக்கும். கண்டிப்பா மல்லிப்பூ இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப உகந்தது. அந்த மல்லிப்பூவையும் சாத்திருங்க. அதே மாதிரி படத்திற்கு இறைவனுக்கு நம்ம வந்து ஏதேனும் ஒரு நெய்வேத்தியம் கண்டிப்பா செய்யணும். அது சர்க்கரை பொங்கலா இருக்கட்டும். சர்க்கரை பொங்கல் தான் மிகச்சிறப்பு. அது சர்க்கரை பொங்கலா இருக்கலாம், இல்ல பாயாசமா இருக்கலாம், ஏதோ ஒரு நெய்வேத்தியம் நம்ம நிச்சயமா செய்யணும், இறைவனுக்கு செய்யணும். இந்த நெய்வேத்தியத்தையும் செஞ்சு வச்சிருங்க. வச்சுட்டு நான் சொன்னது போலவே வெற்றிலையை வைத்து அதன் மீது பச்சரிசியை பரப்பி அதன் மீது அகல் விளக்கு வைத்து நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றிட்டு அந்த ஓரை நேரத்துல மனதார நீங்க உங்களை தூய்மைப்படுத்திருப்பீங்க, நீங்க தூய்மையா இருப்பீங்க, வீடை தூய்மைப்படுத்திருப்பீங்க, வெளியில கோலம் போட்டிருப்பீங்க, ஓர நேரத்துல பூஜை அறையை நல்லா அலங்காரம் பண்ணிருப்பீங்க, தீபம் தூபம் எல்லாம் வச்சிருப்பீங்க, நான் சொன்ன முறைகள்லாம் செஞ்சிருப்பீங்க. அது செய்யறது மட்டும் இல்லாம விளக்கேத்தும் போது முழு மனதோட மகிழ்வா என் வீட்டுக்கு மகாலட்சுமி தாய் வரப்போறாங்கன்னு முழு மனதோட விளக்கேத்தணும். கண்டிப்பா அழக்கூடாது, கண்ணில இருந்து கண்ணீர் வரவே கூடாது. அப்பதான் நமக்கு நம்ம கஷ்டம்லாம் ஞாபகம் வரும், நம்ம வச்சிருக்க கடனெல்லாம் ஞாபகம் வருது, கடன்காரன் வீட்லயே வந்து நிக்கிற மாதிரியான ஒரு எண்ணம் பிரம்மையெல்லாம் நமக்குள்ள வரும். இதெல்லாம் சேர்ந்து மொத்தமா அது கண்ணீர் வழியா வெளியில வரும். கண்ணீர் சிந்தவே சிந்தாதீங்க, கண்ணீர் விடாதீங்க. கண்ணீர் விடாம மகாலட்சுமி என் வீட்டுக்கு வரப்போறாங்க, என் நிலைமை மாற போகுது அப்படின்னு பாசிட்டிவா நினைச்சுக்கிட்டு அந்த விளக்கு ஏத்துங்க. ஏத்திட்டு விளக்கு பக்கத்திலேயே அமர்ந்து சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. இல்ல நீங்க சொல்ற இந்த மந்திரம் என்னால சொல்ல முடியுமா அப்படின்னா ரொம்ப எளிமையான ஒரு மந்திரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஓம் நித்திய கீர்த்தியே நமக, ஓம் தனலட்சுமி நித்திய நிவாசாய நமக, ஓம் நித்திய கீர்த்தியே நமக, ஓம் தனலட்சுமி நித்திய நிவாசாய நமக. நிவாசாயன ஸ்ரீனிவாசாய, அதை தான் நிவாசாய அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓம் நித்திய கீர்த்தியே, அதாவது அனைத்து விதமான கீர்த்தியும் தரக்கூடியவளே நமக.
ஓம் தனலட்சுமி, அதாவது பணத்தை அள்ளி அள்ளி தரக்கூடிய தனலட்சுமி நித்திய நிவாசாய, தனலட்சுமியோடு சேர்ந்த ஸ்ரீனிவாசாய நமக அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். ஸோ இந்த மந்திரத்தை தொடர்ந்து உட்கார்ந்து உங்களால எவ்வளோ தூரம் சொல்ல முடியுமோ சொல்லுங்க. அதை சொல்றது மட்டும் இல்லாம மனசுல எந்த சஞ்சலமும் இல்லாம மகிழ்வா அதை சொல்லுங்க. இல்லைங்க இவ்வளவு பெருசு என்னால சொல்ல முடியாது, எனக்கு இது சொல்றதெல்லாம் கஷ்டம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு மகாலட்சுமியை போற்றுங்க. அவ்வளவுதான். மனதார இதை நீங்க செய்யுங்க. ஒரு வெள்ளிக்கிழமை முடியுது, அடுத்தடுத்த வாரங்கள்ல வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை செஞ்சு ஆறு வாரம் நீங்க செய்யுங்க. ஆறு வாரம் இந்த முறையை கடைபிடித்து கண்டிப்பா நீங்க வந்து இந்த முறைகளை நீங்க செஞ்சு பாருங்க. ஸோ இது வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு இது விளக்கு வந்து தானே குளிர் ஆகிற வரைக்கும் அதை அப்படியே விட்டுடலாம். பச்சரிசி எடுத்து நீங்கள் வீட்டில் அடுத்து இருக்கக்கூடிய பொருள்களுக்கு நீங்கள் வந்து அதை வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லை நீங்கள் கல்லாப்பெட்டியில் கூட அந்த பச்சரிசியை கொஞ்சமாக எடுத்து நீங்கள் பயன்படுத்தி வச்சுக்கலாம். வெற்றிலையெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல வந்து அதை நீங்கள் அப்புறப்படுத்திடலாம். அடுத்த வாரத்துக்கு நீங்கள் செய்யும் பொழுது மீண்டும் பூஜை அறையெல்லாம் தூய்மை செஞ்சு இதே முறையை நீங்கள் பயன்படுத்தி செய்யுங்க. தொடர்ந்து ஆறு வாரம் செய்தால் உடனடியாக மேஜிக் வந்துடும். பல கோடி ரூபாய்க்கு நீங்க கடன் வச்சிருப்பீங்க, அப்படியே ஆறு வாரத்துல அதை அடைஞ்சிரும். இப்படியெல்லாம் நான் வந்து சொல்லவே மாட்டேன். இது எந்த ஒரு மேஜிக்கோ ஜி பூம்பாவோ கிடையவே கிடையாது. ஒரு பூதம் வந்து நமக்கு வந்து எல்லா விஷயங்களும் பண்றதெல்லாம் கிடையாது. மகாலட்சுமியினுடைய வாசம் வீட்டுக்கு வருது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா படிப்படியா உங்களுடைய பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். இந்த கடனை அடைப்பதற்கான ஒரு வழி உங்களுக்கு தெரிய வரும். இல்ல நீங்க வந்து பல லட்சம் நான் வந்து கடன் வச்சிருக்கேங்க, ஆனா இப்ப என் கையில அடைக்கிறதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் கிடைச்சதுங்க, நான் அதை எடுத்துட்டு போய் முதல் முறையா அடைச்சேன், இது வரைக்கும் இது மாதிரி நடந்ததே இல்லைங்க, ஒரு ஐம்பதாயிரம் என் கையில கிடைச்சது உடனே போய் நான் அடைச்சிட்டேன். இந்த மாதிரி சிறுக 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 உங்களுடைய பிரச்சனைகள் அப்படியே பனி போல விலகும். எப்படி சூரியன் வந்ததுன்னா அந்த பனி நம்ம கண்ணுக்கே தெரியாம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்த உடனே அப்படியே பளிச்சுனா தெரியும், கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே விலகும் இல்லையா? அந்த மாதிரி உங்க பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா விலகுவதற்கான வழிகள் உங்க கண்ணுக்கு தென்படும். அதற்கான வளமை உங்களுக்கு வரும். மகாலட்சுமி தாயார் உள்ள வந்த அறிகுறியை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க பாப்பீங்க. ஸோ இந்த தைவெள்ளியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தைவெள்ளியை ஆரம்பித்து தொடர்ந்து ஆறு வாரம் இந்த விரத முறையை நீங்க கடைபிடித்து பாருங்க. மனதார மகாலட்சுமியை வழிபட்டு சிரித்த முகத்தோட உங்க வீட்டுக்கு அவங்கள welcome பண்ணி பாருங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தரித்திரம், கடன் தொல்லைகள் இது எல்லாமே படிப்படியா நீங்கும். இதற்கு என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இந்த பதிவு நிச்சயமா பலன் தரும். நீங்க நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, கண்டிப்பா அது பலன் கொடுக்கும். உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமா தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.